முடியாது.
காத்தடிச்சா நோக பண்ணி பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
முடியாதா?
கருப்பசாமி கண்ண குத்த மண்ணு சோறூட்டி வளர்த்தீங்க. அண்ணா
தங்கச்சி அழாதம்மா. எதுக்காகம்மா அழற?
காத்தடிச்சா நோக மண்ணு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கருப்பசாமி கண்ண கொத்த மண்ணு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க.
உண்மைதானே?
ஊரு கண்ணு பட்டுடு மின்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாளவத தங்கைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்துல நான் உன் தங்கையா பிறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அண்ணா
அடுத்த ஒரு ஜென்மத்தில நான் உன் தங்கையா பிறக்கணும்.
அழாதம்மா, எனக்கு ஒரே தங்கச்சி ஆயிடுச்சே.
கிட்டப்பட்டு கடன் அப்போ நான் ஜெயிக்கணும்.
நீ வாழ பிறந்தவள்.
நான் பிறந்த தெரியதா ஊரை குத்தி சொன்னீங்க.
உண்மையான வார்த்தை.
நான் பிறந்த தேதியதான் ஊரை குத்தி சொன்னீங்க.
நான் பிறந்த தெரியதா ஊரை குத்தி சொன்னீங்க. காதி குத்தி நான் வளைக்க மின்னி கண்ண ரெண்ட மூடினீங்க. கறி குழம்பு பிடிக்கும் மின்னி கடன் வாங்கி செய்தீங்க. கறி குழம்பு பிடிக்கும் மின்னி கடன் வாங்கி செஞ்சீங்க. கையாலாவத தங்கைய பற்றி கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்துல நான் உன் தங்கைய பிறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்துல நான் உன் தங்கையா பிறக்கணும். உன்கிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். காத்தடிச்சா நோகமண்ணு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க.
கருப்புசாமி கண்ண குத்து மண்ணு சொருட்டி வளர்த்தீங்க.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, எனக்கு அரண்மனைக்கு வர்றதுக்கே பிடிக்கலண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
என்னம்பா இதெல்லாம் விளையாட்டு பேச்சா இருக்கு? சிறுபிள்ளை பயம் அறியான்னு சொல்வாங்க. கானகமா நீ இருக்கக்கூடிய இடம் அரண்மனையில் சிறப்பாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு ஓடி வந்த இந்த கானகத்தில் பார்த்ததுமே எனக்கு வருத்தமா இருந்தது. ஏதோ ஒரு பெண் அழுது செல்கிறாள், அவளுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்குமோ? நமது அண்ணன் இருக்கின்றார், தந்தை இருக்கின்றார், நமது ஆட்சியில் குறை என்பதை இருக்கக்கூடாது. தந்தையின் பெயர் என்ன? சத்தியசீலன். சத்தியத்திற்காக வாழ்பவர். நம் நாட்டு மக்களின் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருக்கக்கூடிய தந்தை இருக்கின்ற நேரத்தில் ஏதோ ஒரு பெண்ணுக்கு ஆபத்து என்று ஓடி வந்து பார்த்தால் சொந்த தங்கச்சியை பார்க்கும் பொழுது எவ்வளவு மனம் கஷ்டப்படும். நீ சிறப்பா இருக்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிறேன் அம்மா. அதெல்லாம் முடியாது. அண்ணனை சென்று பார்க்க வேண்டும், நல்ல ஆசை பெற வேண்டும்.
அண்ணா.